விருதுநகர் தொகுதியில் மீண்டும் வாக்கு எண்ணிக்கை, அதிமுக கூட்டணி அமோக வெற்றி. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுறதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேமுதிகவுடன் கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும். இப்ப தேமுதிக அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய பிரபாகரன் அவர்கள் அதுவும் விருதுநகர் தொகுதியிலே போட்டி போட்டார். இந்த முறை விருதுநகர் தொகுதியிலே விஜய பிரபாகரன் கண்டிப்பாக ஜெயித்து விடுவார், எம்பியாக நாடாளுமன்றத்திற்கே போவார் அப்படின்னு சொல்லி தான் அனைவருமே எதிர்பார்த்து கொண்டதும். ஆனால் ஒரு சில சூழ்ச்சி வலையினால் கடைசியாக பார்த்தீங்கன்னா பிரபாகரன் அவர்கள் இறுதியாக தோல்வியை தழுவி விட்டார் அப்படிங்கிற தகவல் வெளிவந்துருச்சு. ஆரம்பத்திலிருந்து அந்த வாக்கு எண்ணிக்கக்கூடிய அந்த சமயத்திலே ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்குமே நமது காங்கிரஸ் எம்பியா இருக்கக்கூடிய மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு டஃப் கொடுத்தார் அப்படின்னா விஜய பிரபாகரன் அவர்களை சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து மதியம் வரைக்கும், மதியம் ரெண்டு மணி வரைக்குமே விஜயபிரபாகரன் தான் லீடிங்ல இருந்தார். விஜயபிரபாகரன் ஜெயிக்க போகிறார், அதிமுக கூட்டணி முதல் இடத்தை கைப்பற்ற போகிறது, வெற்றியை பதிவு செய்ய போகிறது அப்படிங்கிற மாதிரி தான் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் கடைசியாக ரெண்டு மணிக்கு மேல ஆக ஆக கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்திலே நமது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மாணிக்கம் தாகூர் அவர்கள் ஜெயிக்க ஆரம்பிக்கிறார். அப்படி அவர் ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அதை எதிர்த்து வழக்கு தொடர ஆரம்பிக்குது தேமுதிக. அதாவது மதியம் இரண்டு மணியிலிருந்து அந்த ஒரு மணி நேரம் அந்த உணவு இடைவெளியின் போது ஏகப்பட்ட பித்தலாட்டங்கள் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் மாணிக்கம் தாகூர் அவர்கள் சரியான முறையில் வேட்புமனுவை தாக்கல் பண்ணல, அந்த வேட்புமனுவிலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திடம் போய் முறையிடுறாங்க. அந்த தேர்தல் ஆணையம் பாத்தீங்க அப்படின்னா எங்களால் எதுவும் செய்ய முடியாது, நீதிமன்றத்தில் போங்க அப்படின்னு சொல்லி அறிவுறுத்து. உடனே நமது விஜய பிரபாகரன் தேர்தல் வழக்காக சென்னை உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கை பதிவு செய்கிறார். அந்த வழக்குடைய விசாரணை நேற்று தினம் விசாரணைக்கு அதில் பாத்தீங்க அப்படின்னா நீதிபதி என் சதீஷ்குமார் முன்பு வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்திருக்கிறது. வழக்கை விசாரித்த நீதிபதி இந்த மனுவுக்கு தேர்தல் ஆணையம் மற்றும் மாணிக்கம் தாகூர் ஆகிய ரெண்டு பேருமே பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வருகின்ற பதினான்காம் தேதி விசாரணை தள்ளி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகிறது. இப்ப தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இரண்டு மணி வாக்கில் சாப்பாட்டுக்கு அந்த உணவு இடைவெளியின் போது பெட்டிகள் என்பது வாக்குகள் எண்ணாமலே மாற்றம் செய்யப்பட்டு விட்டன, அதுக்குரிய ஆதாரங்கள் பூரா எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல். அதுவுமே லீடிங் எவ்வளோன்னு பார்த்தா வெறும் நாலாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் தான் இருக்கிறது. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக விஜயபிரபாகரன் அந்த தொகுதியிலே ஜெயிப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாக்குகளை மறு எண்ணிக்கை செய்தாலே கண்டிப்பாக அதிமுக கூட்டணி அந்த இடத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.